வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, இரத்த சோகை Anemia வுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தேவையா அப்படிங்கிற பற்றி. ஸோ முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும் Anemia னா என்ன. ஹீமோகுளோபின் யூஸ்வலாக ஒரு பதினோரு கிராமுக்கு கீழே போகிறது. நார்மலாக ஒரு அடல்ட் மேலாக இருந்தால் பதிமூணு கிராமுக்கு மேலேயும், பெண்களாக இருந்தால் பன்னெண்டு கிராமுக்கு மேலேயும் இருக்கணும். இப்போ பதினொன்றுக்கு கீழே போனாவே அது Anemia ன்னு சொல்லுவோம். இது வந்து பல காரணங்கள் இருக்கலாம். நியூட்ரிஷன் வைஸ், அதாவது ஒரு அயன் டெஃபிஷியன்சி, இல்லை vitamin B twelve deficiency, folic acid deficiency, இல்லை இரத்த இழப்புனாலையும் அனிமிக்காவாகலாம். இப்போ இதில் வந்து இப்போ அனிமிக்கா ஒருத்தர் வந்து அனிமிக் ஆறதுக்கு முன்னாடி இப்போ நார்மலாகவே ஒருத்தருக்கு பதிமூணு கிராம் ஹீமோகுளோபின் இருக்குதுனாவே அந்த மாதிரி ஒம்பது மாதத்துக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கும். ஸோ இப்போ அனிமிக்காக போகிறாரு அப்படின்னாவே அந்த ஒம்பது மாதத்துக்கு உள்ளது குறைஞ்சிருச்சு, ப்ளஸ் இந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் ரெண்டு கிராமுக்கு உள்ளதும் குறையுது. ஸோ ஜென்ரலாக ஹீமோகுளோபின் எட்டுக்கு கீழே போனால் ஏழு எட்டு இதுவாக ஒரு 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 மார்க் மாதிரி வச்சுப்பாங்க டாக்டர்ஸ். அதுக்கு கீழே போகுது அப்படின்னாவே பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனை பற்றி யோசிப்பாங்க. இப்போ எட்டு கிராம் வந்துடுச்சு, பிபி குறையுது, ரொம்ப படபடப்பாக இருக்குது, ஏன்னோ அவங்களுக்கு வந்து டயர்டாக இருக்குது, மறந்து போகிறாங்க, எந்திரிக்கும் போதெல்லாம் பிபி ஃபாலோ ஆகுது, மயக்கம் ஆகுது, வேகமாக பிபி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இதுமாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கணும். பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ஒரு யூனிட் பிளட்டு கொடுத்தா ஒன்று இல்லை ரெண்டு கிராம் தான் பிளட்டு ஏறும். ஸோ யூஸ்வலாக பத்து கிராம் வர்ற வரைக்கும் அவங்க பிளட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ சிலருக்கு பார்த்தீங்கன்னா பைல்ஸ், ப்ளீடிங் பைல்ஸ், இப்போ ரத்தம் வந்து பைல்ஸ் வந்து ரத்தம் போய்கிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து வேகமாக ரத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கலாம். இல்லை ஆப்ரேஷன், இப்போ சிலர் ஆப்ரேட் பண்ண வயிற்றுல ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரத்த இழப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பிபிலாம் குறையும் போது அவங்க ஏழு எட்டு கிராம்லாம் வரும்போதே ரத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிபியை மெயின்டைன் பண்ணணும், அதுக்காகவே பிளட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி சிலருக்கு வந்து இப்போ கீ கேன்சராக இருக்கலாம், இல்லை கீமோதெரப்பியில் இருப்பாங்க. ஸோ கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பிலாம் கொடுக்கும் பொழுது இரத்த சிகப்பணுப்புகள் ப்ரொ ப்ரொடக்ஷனே, ரெட் செல் ப்ரொடக்ஷனே இருக்காது. ஸோ இப்போ அவங்களுக்கும் எட்டு கிராம்லாம் போகும்போது கண்டிப்பாக பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுத்து தான் ஆகணும். ஸோ ஒரு யூனிட் கொடுத்தா ஒன்றுலேருந்து ரெண்டு இல்லை மூணு கிராம் வரைக்கும் ரத்தம் ஏறலாம். பட் ஏறது கீழே இறங்கலாம். ஸோ அதனால் செக் பண்ணி செக் பண்ணி அவங்க பத்து கிராம் வர்ற வரைக்கும் அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போது பத்து கிராம் வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதானா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறம் உங்கள் டாக்டர்ஸ் இப்போ அந்த பத்துலேருந்து பன்னெண்டு கிராம் போகிறதுக்கும் பன்னெண்டுக்கு அப்புறம் நமக்கு ரிசர்வ் சொன்ன மாதிரி ஒம்பது மாதத்துக்கு தேவையான அதை சேர்த்து வைக்கணும். அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட், அது உணவாக இருக்க, சாப்பாடாக இருக்கலாம், இல்லை சப்ளிமெண்ட் ஏதாவது இருக்கலாம், அதையும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் உங்கள் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் Anemia க்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுத்தாலே குறைஞ்சது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்லாம் முடித்த பிறகு உங்களுக்கு ஒரு ஒன் இயர் இல்லை டூ இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு மற்ற ட்ரீட்மெண்ட் தேவை இருக்கலாம். இது தவிர அதுக்கு மூல காரணத்தையும் நம்ம வந்து சரி செய்யணும். அதனால் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் வந்து ஒரு அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு லைஃப் சேவிங் ப்ரொசீஜர். பட் அதை ஹாஸ்பிட்டலில் தான் கொடுக்க முடியும். அது உங்கள் டாக்டர் தான் டிசைட் பண்ணுவார். வணக்கம்.